ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கத்தின் சார்பாக பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று விராலிமலை சந்தை பகுதியிலும் மற்றும் வேலூர் கிராம பகுதியிலும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம், கேசரி, உருளைக்கிழங்கு காரக்கறி ஆகியவை சுமார் முன்னூறு நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பெரியசாமி, அலைபேசி எண் ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஆறு நான்கு ஒன்று நான்கு மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று நான்கு ஏழு இரண்டு நான்கு எட்டு. நன்றி, வணக்கம்.